வணக்கம் நண்பர்களே, அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வணக்கம். மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு அப்படின்னே வந்து சொல்லலாம். முதல் மிக முக்கியமான ஒரு தலைப்பு செய்தி என்ன அப்படின்னா, கொடைக்கானல்ல குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா மலர் கண்காட்சி மற்ற அனைத்து கண்காட்சிகளும் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும், மே இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தொடரக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்றது வெளியிடப்பட்டிருக்கு. இரண்டாவது மிக முக்கியமான தலைப்பு செய்தி என்ன அப்படின்னா, இத்தனை நாட்களாக தென் மாவட்டங்கள்லையும் மத்திய மாவட்டங்களிலும் பரவலான மழைப்பொழிவு இருந்த ஒரு சூழ்நிலையில தான் நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக பல மாவட்டங்கள்ல மழைப்பொழிவு தற்போது வட மாவட்டங்களை நோக்கிய மழை அப்படின்றது முன்னெடுத்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது வடமா வட வட மாவட்டங்கள்ல பரவலான மழை பொழிவுகள் என்பது இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுவதாக தகவல்கள் என்பது நமக்கு கிடைக்க பெற்றிருக்கிறது. அடுத்த மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு, ஜூன் நான்காம் தேதி தமிழகத்தில் தேர்தல் முடிவுகள், மக்கள் போட்ட வாக்குகள் ஒட்டுமொத்தமாக எண்ணப்படுகிறது. ஓகேங்களா? யாருக்கு எவ்வளவு தொகுதிகள், எந்த கட்சி எவ்வளவு இடத்தை முன்னிலை வகிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு நிறைய விதமான சந்தேகங்கள் அப்படின்றது இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே டெஃபினெட்லி திமுக வெற்றி பெற்ற பிறகு கொடுக்காத நபர்களுக்கும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை கொடுக்கப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறது நண்பர்களே. அடுத்த மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஸ்கூல்ஸ் அண்டு காலேஜஸ், ஓகேங்களா, பள்ளிகளுடைய திறப்பு எப்பொழுது இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு அனைவர் எல்லா விதமான மாணவ செல்வங்களுக்குமே சந்தேகங்கள் அப்படின்றது இருந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் தமிழ்நாட்டில் பள்ளிகள் திறப்பு. தற்போது தமிழ்நாட்டில் வெப்ப அலை நூறு டிகிரி எந்த மாவட்டமும் தொட மாட்டேங்குது, உங்களுக்கே தெரியும் நினைக்கிறேன். ஆனா இருபத்தி அஞ்சாம் தேதிக்கு அப்புறமா தமிழ்நாட்டின் படிப்படி படிப்படியாக வெப்பமானது உயர்ந்து ஜூன் முதல் வாரம் கூட சுட்டெரிக்கக்கூடிய வெப்பம் இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறதாம் நண்பர்களே. ஸோ அப்படி ஒருவேளை ரொம்ப கடுமையான வெப்பம், கடுமையான புழுக்கம் என்பது இருந்தால் நிச்சயமாக என்ன அறிவிப்பு வெளியிடப்படும் என்பது அனைவருமே வந்து பார்த்தீங்கன்னா ஊர் அறிந்தது தான். ஓகேங்களா? ஸோ அதனால வந்து நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. எப்பேற்பட்ட ஒரு அறிவிப்பு வெளியாக போகிறது, என்ன மாதிரியான அறிவிப்புகள் வெளியாக போகிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஸோ இது போல அடுத்தடுத்த காணொலிகள் தொடர்ந்து வந்து இருக்கிறது. ஸோ அதை ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அலசி பார்க்க வேண்டியது இருக்கிறது நண்பர்களே. ஸோ இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து ஷேர் பண்ணிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தமிழகத்தில் மாலை ஐந்து மணிக்கு வெளியான மிக முக்கியமான தலைப்பு செய்திகள் இதுவே. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. நன்றி.